ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் இது முந்நூற்றி இருபத்தாறாவது ஸ்லோகம். நம்ம பார்த்துட்டுருக்கோம் புஷ்ப பத்ததிகி. இதான் புஷ்பத்தை பற்றி தான் இருக்கும் பாருங்க. இந்த ஸ்லோகத்தில் எப்படி இருக்கு பாருங்க. தவ ஏவ ரங்கேஸ்வர பாதரக்ஷே சௌபாக்யம் அவ்யாகதம் ஆப்து காமாஹ சுரத்ருமாணாம் பிரசவைஹ சுஜாதைஹ அப்யர்ச்சந்தி அப்சரசோ முகுஹு த்வாம். தவ ஏவ தவ தவைவ அப்படின்னு இருக்குது. அதை தவ ஏவன்னு பிரிச்சுக்கலாம். தவ ஏவ ரங்கேஸ்வர பாதரக்ஷே சௌபாக்யம் அவ்யா ஹவ் அவ்யாகதம் ஆப்தகாமாஹ சுரத்ருமாணாம் பிரசவைः சுஜாதைः அப்யர்ச்சந்தி அப் அப்யர்ச்சந்தி அப்சரசோ முகுஹு த்வாம். ரங்கேஸ்வர பாதரக்ஷே, ரங்கேஸ்வரனின் பாதரக்ஷே அப்படின்னு கூப்பிடுறார். த த த தவ ஏவ த தவைவ தவைவ தவ ஏவ உன்னிடமிருந்து சௌபாகியம் சௌபாகியத்தையும் அவ்யாகதமடைவதற்கும் ஆப்து காமாக ஆசைகள் நிறைவேறுவதற்கும் அப்சரசோ தேவகன்னிகைகள் முகுகு மீண்டும் மீண்டும் துவாம் தேவரீரை சுரத்ருமாணாம் பிரசவைகி சுஜாதைகி. சுரன தேவர்கள், துருமானா அங்கே இருக்கிற மரங்கள், தேவலோக கற்பகம் போன்ற மரங்கள். கற்பகம் நம்ம சேர்த்துக்கிறோன்னா கற்பகம் மலர்னு பிரிவு அர்த்தம் பண்ணியிருக்கா. நம்ம கற்பகம் போன்ற மரங்கள் ஈன்ற பூக்களால் பிரசவைகி மரங்கள் மரங்கள் ஈன்ற பிரசவித்தான்னு அர்த்தம். சுஜாதைகி பூக்களால் அபியர்ச்சந்தி அர்ச்சிக்கிறார்கள். அர்த்தமாக இருந்தது உங்களுக்கு. தேவலோக கன்னிகைகள் தங்களுடைய சௌபாகியத்தையும் அழகையும் இளமையையும் காப்பதற்காக தேவலோக கற்பகம் போன்ற மரங்களில் இருந்து கிடைக்கும் பூக்களால் பாதுகைகளை அர்ச்சிக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் மெசேஜ். அர்த்தமாக இருதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ஸ்லோகம் படிக்கலாமா? எப்படி இருக்குது ஸ்லோகம்? த த யை த வைவ தவ ஏவ அப்படின்னு படிக்கலாம். ரங்கேஸ்வர பாதரக்ஷே சௌபாகியம் அவ்ய சௌபாகியம் அவ்யாகதம் ஆப்து காமாக சுரத்ருமாணாம் பிரசவைः சுஜாதைः அப்யர்ச்சந்தி அப்சரசோ முகுஹு த்வாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.